அருட்பெருஞ்ஜோதி. வந்துட்டு நம்ம இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை சூப் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது அகத்திக்கீரை. இது அகத்திக்கீரையில் வந்து சாம்பார், பொரியல், கூட்டு இதாக பண்ணியிருப்பாங்க. சூப் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸி இது. ரொம்ப மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை எடுத்துக்கலாம். அது மாதிரி மார்னிங் எடுக்கிறது ரொம்ப நல்லது இது. அகத்திக்கீரையை ஃபஸ்ட்டு ஒரு கட்டு வாங்கி அலம்பி வச்சுக்கிறோம். சின்ன வெங்காயம் சும்மா தட்டி வச்சுட்டேன் நான், அதை கட் பண்ணல. பூண்டும் அது மாதிரி சும்மா தட்டி வச்சுருக்கேன். இஞ்சி, மிளகு, ஜீரகம் இவ்வளோ தான் வேணும். ரொம்ப ஈஸி. ரொம்ப ரொம்ப நிறையாவும் பொருள் போடணும்னு அவசியம் கிடையாது. சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், அகத்திக்கீரை இவ்வளோ தான் வேணும். நம்ம இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் வந்து நம்ம குக்கர் வச்சுட்டேன். ஒரு பெரிய குக்கர் வச்சுட்டு அதில் நான் நல்லெண்ணெய் மட்டும் போடுறேன். நல்லெண்ணெய் போடலாம், அப்படி இல்லைனா தேங்காய் எண்ணெய், நெய் போடலாம். நான் நெய் போட்டு பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது. பசங்களாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எம்டி ஸ்டமக்கில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த சூப் வந்துட்டு இது முருங்கைக்கீரை சூப் ரெண்டுமே வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து நம்ம அகத்திக்கீரை சூப்பு தான் இன்றைக்கி பண்ணுறோம். நான் இன்னொரு நாள் வந்து முருங்கைக்கீரை சூப் பண்ணிக்கிட்டேன். ஆயில் ரெடி ஆகிடுச்சு. ஜீரகம், மிளகு ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே இஞ்சி, பூண்டு எல்லாம் பயங்கர கோல்டன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை, சும்மா லைட்டாக இருந்தால் கூட போதும். சிம்மில் வச்சுட்டு அகத்திக்கீரை இப்போ நம்ம கீரை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு தண்ணி அதே கப்பில் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்து அதில் போட்டுக்கலாம். அந்த கீரை முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி விட வேண்டாம். நம்ம சூப்பாக தான் குடிக்க போகிறோம். நிறைய கொடுத்தாலும் பசங்க சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா. நம்ம கரெக்டாக வந்துட்டு 4 பேர் இருக்கோம் நாங்கள், அதனால் இவ்வளோ கீரை எடுத்திருக்கேன் நான். இது முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு 3 விசில்லேருந்து 5 விசில் வரையும் வைக்கலாம். நம்ம கீரையோட எக்ஸ்ட்ராக்ட் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கிடும். அதுக்கப்புறம் இதை வடிகட்டி அப்படியே சாப்பிட வேண்டியது தான். இது வந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தாளிக்கணும், நெய் போடணும், எதுவுமே கிடையாது. மிளகு ஜீரகம் போட்டாச்சு, கீரை போட்டாச்சு. இப்போ தண்ணி போட்டுட்டு உப்பு வந்து சாப்பிட போகும்போது போட்டுக்கலாம். இந்து உப்பு போட்டுக்கலாம், பிளாக் சால்ட்டு, ராக் சால்ட்டு அப்படி ஏதாவது சால்ட் மாற்றி போட்டுக்கலாம். இந்த ஒயிட் உப்பு வேண்டாம், கீரையிலே போடணும்னு அவசியம் கிடையாது. வடிகட்டிட்டு கொஞ்சம் பாதி உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப உப்பு தேவையில்லை. நம்ம காலைல வெறும் வயிற்றில் சாப்பிட போகிறோம், ஃபுல் உப்பு தேவை இருக்காது. பாதி உப்பு சேர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதற்கு காரமே போதும். இதில் மிளகு போட்டிருக்கோம் இல்லைங்களா, மிளகு, இஞ்சி, பூண்டு, இந்த காரமே போதும். வேறு எந்த காரமும் போட வேண்டாம். நான் ரெடி ஆகிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள், தண்ணி ரொம்ப போடலை, நான் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். கீரை முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இவ்வளோ தான் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி கொஞ்சம் போதும், போதும், இது போதும். ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். நெய் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆகிடுச்சு. இது கரெக்டாக விசில் வைக்க வேண்டியது. ரெடி ஆகிடுச்சு. 5 விசில் விட்டாச்சு. இப்போ வந்துட்டு சூப் ரெடி. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ரெடி. நம்ம வந்து ஃபஸ்ட்டே சால்ட்டு போடல இல்லைங்களா, இவ்வளோ போட்டால் போதும், ரொம்ப போட வேண்டாம். ஏன்னா கீரையில் எப்பயுமே சால்ட்டு உப்பு இருக்கும், எல்லா கீரையிலுமே உப்பு இருக்கும். அதனால் ரொம்ப உப்பு வேண்டாம். இது எந்த உப்பு நான் போடுறேன். கலந்துட்டு சூப் ரெடி. Agathikeerraisoup ரெடி. ஆனால் கீரை ஒரு கொஞ்சம் பீஸ் போட்டிருக்கேன், ஏன்னா பசங்களுக்கு அது தெரியணும் இல்லையா, இது அகத்திக்கீரை சூப்புன்னு சும்மா போட்டிருக்கேன். சூப் ரொம்ப நல்லாயிருக்கும். இது காலையில் வெறும் வயிற்றில் எடுக்கிறது ரொம்ப நல்லது. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ரொம்ப சூப்பரான சூப் இது. Thank you.